அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, திருமறை QURAN இறக்கி அருளப்பட்ட இந்த புனிதமிகு ரமலான் மாதத்திலே திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கற்றுத்தரக்கூடிய வரலாற்று சம்பவங்களை எப்படி ஸ்டோரி மாதிரி நமக்கு சொல்லி என்ன படிப்பினைகளை புரிய வைக்க முயற்சிக்கின்றான் என்பதனை தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே சூரா யூசுஃபிலே சொல்லக்கூடிய சம்பவம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி காட்டுகின்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது கொண்ட பொறாமையின் காரணமாக அவர்களுடைய சகோதரர்கள் சூழ்ச்சி செஞ்சாங்க. அவங்க செஞ்ச சூழ்ச்சியின் விளைவாக அவங்களுடைய தகப்பனார் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் நடித்து பேசி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து சென்று அவர்களை கிணற்றுக்குள்ளே போட்டு விட்டார்கள். அவங்க பல மாதிரி சதி திட்டங்கள்லாம் தீட்டி முடிவாக கிணத்துல போட்டுன்னு முடிவு பண்ணி கிணத்துக்குள்ளே போட்டு தூக்கி போட்டாங்க. அப்போ அந்த வழியாக சென்ற ஒரு வியாபார கூட்டத்தினர் ஒருத்தர் வந்துக்கிட்டு தண்ணி எடுப்பதற்காக அந்த கிணத்துக்குள்ளே போனவர். அங்கே இருக்கிறவங்கலாம் சொல்கிறார், வாங்க வாங்க, ஒரு அழகான சிறுவன் ஒருவன் அந்த கிணத்துக்குள்ளே கிடக்கிறான்னு சொல்லிட்டு அவங்கள மீட்டெடுத்து கொண்டு போய் போன இடத்துல வந்துக்கிட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விற்று விடுகிறார்கள். இன்னைக்கு வித்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு புதுமையாக தெரியலாம். அன்றைய காலகட்டத்தில் ஹியூமன் ட்ரேட், மனிதர்களை அடிமைகளாக விற்பது அப்படிங்கிறது ஒரு வியாபார முறையாகவே உலகம் முழுவதும் இருந்தது. ஸ்பானியர்கள்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து அவங்க உலகம் முழுவதும் உள்ள நாடுகளில், குறிப்பாக ஆப்பிரிக்க கரையோரங்கள்ல எல்லாம் போய் போர்ச்சுகீயர்களும் ஸ்பானிஷ்காரர்களும் மனிதர்களைத்தான் பிடித்து கொண்டு போய் உலகத்தினுடைய இன்னும் பகுதிகளிலே வந்து அடிமைகளாக விற்றார்கள். அது பிடிக்கிறதே, இன்னைக்கு குதிரை பிடிக்கிற மாதிரி யானை பிடிக்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களை அவர்கள் பிடித்து கொண்டு போய் வந்து விற்றார்கள் சந்தையில் அப்படிங்கிறதெல்லாம் இருந்த ஒரு காலகட்டம். அப்போ அதனால இந்த காலத்தில் நமக்கு ஆச்சரியமாக தெரியும். அன்றைக்கு அதெல்லாம் நடைமுறையில் இருந்தது. மனிதர்கள் வந்து ஒரு கமோடிட்டியாக பார்க்கப்பட்ட ஒரு காலகட்டம். அதில் கொண்டு போய் விற்றுட்டாங்க. இவங்களை யார் வாங்கினாங்களோ அவர் வந்துட்டு அரசாங்கத்தில் ஒரு முக்கிய பதவியில் உள்ள ஒருத்தர். அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவருடைய மனைவியில இவரை மகனை மாதிரி பார்த்துக்க, இவர் மூலமாக நமக்கு நன்மை கிடைக்கக்கூடிய நல்லபடியாக பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்போ கொஞ்ச காலம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பருவ வயதை அடைகிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அவருக்கு வந்து பருவ வயதை அடையும் போது கல்வியை கொடுத்தோம். இப்படித்தான் நம்ம நாடியவர்களுக்கு நமக்கு வந்து கனவினுடைய விளக்கத்தை கற்றுக் கொடுத்தோம், கல்வியை கொடுத்தோம், இப்படித்தான் நம்ம நாடுறவர்களுக்கு அருள் செய்கிறோம். அப்போ அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ அவர்களுக்கு கல்வி ஞானத்தினுடைய வழியை திறந்து விட்டு விடுவான் அப்படிங்கிறது இதில் வரக்கூடிய ஒரு செய்தி. அப்போ அது இதற்கு பின்னால் அங்கே நடக்கக்கூடிய சம்பவம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த பெண்மணி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது ஆசை கொண்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவறான நடத்தைக்கு வந்துக்கிட்டு அழைக்கிறார். அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அல்லாவே அப்படித்தான் திருமறை QURAN சொல்கிறது, வழக்கது ஹம்மது பிஹி ஹம்ம பிஹா, அவள் அவரை நாடினார், அவரும் அவளை நாடிவிட்டார். அர்ரா லவ்லா புர்ஹான ரப்பி, அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை மட்டும் அவர் பார்த்திராவிட்டால் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சம்பவத்துல ஏன் அல்லாஹ் அவருக்கு அத்தாட்சியை காத்தி இந்த மாதிரி உள்ள சம்பவங்களிலிருந்து மீட்டேன் என்றும் சொல்லி காட்டுகிறான். இன்னஹு மின் இபாதினல் முஹ்லிஸீன், அவர் வந்து அல்லாஹ்வுக்காகவே தூய்மையான எண்ணத்தோடு எல்லாத்தையும் செய்யக்கூடியவராக இருந்தார். அதனாலதான் அவரை வந்து இந்த மாதிரி உள்ளதிலிருந்து பாதுகாத்தோம் அப்படின்னு. இன்றைய நாம வாழக்கூடிய காலகட்டம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி உள்ள ஒழுக்க நடவடிக்கைகளுக்கெல்லாம் ஒரு வேல்யூ இல்லை அப்படிங்கிற அந்த வெஸ்டர்ன் சொசைட்டியில் உள்ள அந்த ஒழுக்கம்டா என்ன, அதை எப்படி டிஃபைன் பண்றது, அதை எப்படி வரையறுக்கிறது அப்படிங்கிறதுல மேலை நாட்டுக்காரர்கள் எப்படி அதை டிஃபைன் பண்ணி வரையறுத்தார்களோ அதை இப்போ உலகம் முழுவதும் பின்பற்றுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டேன். இதுல எல்லாம் ஒரு பெரிய தவறு பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லை, சாதாரண விஷயம் என்று பார்க்கக்கூடிய அளவிற்கு வந்தது. ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இந்த காரணத்திற்காக அப்புறம் ஊர்ல பேசிக்கிறாங்க, ஊர்ல உள்ளவங்கெல்லாம் பேசிக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து இந்த மந்திரியினுடைய மனைவி வந்து அவங்க அடிமை மேலேயே ஆசைப்பட்டு இப்படி பிரச்சனையா போச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் சக மனிதர்களுக்கு கிடைச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு வெறும் வாய்க்கு அவல் கிடைச்ச மாதிரி நல்லா மெல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரி பேசுற செய்தி இந்த மந்திரியினுடைய மனைவிக்கு கிடைக்குது. அப்ப அவங்க அந்த அம்மா என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டா, இந்த இப்படி பேசின ஊர்ல பெண்களுக்கெல்லாம் ஒரு விருந்து ஏற்பாடு பண்றாங்க. பண்ணிட்டு எல்லாரையும் அழைக்கிறாங்க. பண்ணி அவங்களுக்கு பழங்கள் அதை வெட்டுறதுக்கான கத்தியெல்லாம் வச்சுட்டாங்க. இப்போலாம் பழம் வெட்டி வைப்போம், அந்த காலத்திலே பழம் கத்தியெல்லாம் வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா புஃபே ஸ்டைல் இப்ப பண்ற மாதிரி உணவு ஏற்பாடுகள் எல்லாம் நடந்திருக்கிறது. அப்ப அப்படி ஏற்பாடுகள்லாம் பண்ணிக்கிட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து இந்த இப்படி முன்னால நடந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த இப்ப அந்த ஆடை வடிவமைப்பு அதுல எல்லாம் ஆடைகளை எல்லாம் காட்டுவதற்கு ஷோலாம் நடத்துறாங்கல்ல, அதுல பெண்களை எல்லாம் நடக்க விட்டு கேட் வாக்கு அந்த வாக்கு அந்த வாக்கெல்லாம் விடுறாங்க. அப்போ ஒரு காலம் வந்திருக்கு, அந்த காலத்துல ஆணையே இப்படி பெண்கள் உட்கார்ந்துக்கிட்டு நடக்க விட்டுருக்காங்க அப்படிங்கறத இந்த வரலாற்று சம்பவத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். இப்படி வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நடந்து வரும்போது இந்த ஆப்பிளோடும் கத்தியோடும் இருந்த பெண்கள் எல்லாம் அவங்களுடைய அழகை பார்த்து மயங்கி தன்னுடைய கைகளையே வெட்டி கொண்டார்கள். அப்ப இந்த அம்மா சொல்றாங்க, பாருங்க, இவர் விஷயத்துலதான் நீங்க என்னை பத்தி தப்பா நினைக்கிறீங்க, என்னை பத்தி தப்பா பேசுனீங்க, இன்னும் நான் சொல்றேன், இவர் மட்டும் என்னுடைய ஆசைக்கு இணங்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா இவரை அதிகாரமிக்க குடும்பம், இவரை நான் சிறையில் அடைச்சிருவேன் அப்படின்னு சொன்னாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாட்ட பிரார்த்தனை பண்றாங்க, இந்த பெண்கள்லாம் எதை நோக்கி என்ன அழைக்கிறாங்களோ அதை விட சிஜினு ஹுப் அலைய மிம்மா இந்துனி இலை, சிறைச்சாலை எனக்கு ரொம்ப விருப்பமானது, இந்த பெண்கள் எல்லாம் எதை நோக்கி என்னை அழைக்கிறார்களோ அதை விட அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை. அல்லாஹ் சொல்றான், அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கிட்டான், அதனால அவரை சிறையில் தூக்கி போட்டோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அந்த சம்பவத்தை விசாரிச்சு அவர் குற்றமற்றவர்னு தெரிஞ்சு கூட சிறையில் அடைச்சாங்கிறான் அல்லாஹ். குற்றம் தெளிவாயிருச்சு. ஏன்னா ஒருத்தர் வந்து சொல்றாரு, இந்த சம்பவத்துல எப்படி உண்மை கண்டுபிடிக்கிறது, யார் மேல தப்பு அப்படின்னு சொன்னோம்னா, யாருடைய அவருடைய சட்டை முன்பக்கம் கிழிந்திருந்தால் அவர் குற்றவாளி, அவருடைய சட்டை பின்பக்கம் கிழித்திருந்தால் அந்த பெண் தான் குற்றவாளின்னு சொன்னா சட்டை பின்னால கிழிஞ்சிருக்கு. அவங்க கணவரே அந்த பெண்ணிடம் சொல்லுகிறார் வந்து, நீ அவர் விஷயத்துல அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடிக்க அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு அவரை சிறையில் அடைக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்ட நியாயமே இல்லை, எந்த நியாயம் இல்லாமல் சிறைச்சாலையில தூக்கி போட்டாங்க. ஒரு காலம் இருக்கிறது, அந்த காலத்துல சிறைச்சாலையிலிருந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டிய நிலை, அரசுக்கு அவர் தேவைப்படுகிறார். அவங்களுக்கு கணவனுடைய பலனெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரிஞ்ச உடனே அரசுக்கு அவர் தேவைப்படுகிறார். அப்ப வெளியே கூப்பிடுறாங்க. வெளியே கூப்பிடும்போது வந்துக்கிட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, அந்த இந்த பெண்கள் என் மேல இந்த குற்றச்சாட்டுலாம் சாட்டி சிறையில் போட்டாங்களே, அந்த விஷயம் பற்றி என்ன கிளாரிட்டி இல்லாமல் நான் வெளியே வர மாட்டேன்னு டிமாண்ட் வைக்கிறாங்க. அப்பவும் சொல்றாங்க வந்துட்டு நான் ஒன்றும் என்னுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக்கிட்டவன் அப்படின்லாம் வாதிட மாட்டேன். வர்றையும் நப்ச என்ன நப்சல் அம்மா ரத்தம் பிசு, உள்ளம் என்பது இயல்பாகவே வந்து தீமையை தூண்டக்கூடியதாகவே இருக்கிறது. இதுல விஷயங்கள் நம்ம படிப்புன்னு என்ன அப்படின்னு கேட்டா, உள்ளத்திற்கு இயல்பா தீமை மேல வந்து தூண்டக்கூடிய அதுல ஒரு அட்ராக்ட் ஆகக்கூடிய வந்து ஒரு இயல்பு இருக்கிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த மாதிரி உள்ளதிலிருந்து அல்லாஹ் ஏன் காப்பாற்றணும்னு சொல்றாங்கன்னா, இன்னும் மின் இபாதினல் முஹ்லஸீன், அவர் வந்து தூய்மையான எண்ணத்தோடு அல்லாஹ்விடத்துல எல்லா காரியத்தையும் செய்கிறவராக இருந்தார் அப்படின்னு. அப்ப இன்றைக்கு வந்து வெஸ்டர்ன் சொசைட்டி அவங்களுடைய ஒழுக்க விழுமியங்களை எல்லாம் பார்த்து அந்த ஒழுக்கம் இதுலாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. யார் வேண்டாலும் எத்தனை பெண்களோட வேண்டாலும் எப்படி உறவா இருந்துக்கலாம், எத்தனை ஆண்களோட வேண்டாலும் எத்தனை பெண்ணு வந்துக்கிட்டு நண்பர்களாக அதாக இதாக சுத்திக்கிறலாம், உறவா இருந்துக்கிறலாம்ங்கிறதெல்லாம் நார்மலைஸ் பண்ண முயற்சி பண்ற காலகட்டத்தில் அதற்கான விலையை அந்த சொசைட்டி இன்னைக்கு பே பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்களுடைய. அதனால என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டா, குடும்பம் அப்படிங்கிற ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் தகர்ந்துருச்சு. அப்ப அடுத்த ஜெனரேஷன்ல இல்லை. இப்ப ஐரோப்பிய கண்ட்ரி, ஜப்பான், சைனா மாதிரி நாடுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு முதியோர்களுடைய எண்ணிக்கை கூடி இளைஞர்கள் அந்த நாட்டினுடைய வேலைகளை யார் கவனிக்கணுமோ அவங்களுடைய எண்ணிக்கை வெகுவாக குறைந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, இப்ப அவங்க மனிதர்களே ஆப்பிரிக்க நாடுகள்ல இருந்து இன்னும் பிற அரபு நாடுகள்ல இருந்தெல்லாம் அங்க இறக்குமதி செஞ்சுதான் அவங்களுடைய அன்றாட தேவைகள். ஒரு சமூகம் இயங்குவதற்கு அந்த சமூகத்தில் வேலை செய்கிற இளைஞர்கள் வேணும். அந்த இளைஞர்கள் வேலை செய்யக்கூடிய தகுதியுள்ள இளைஞர்களே இல்லை. அதுக்காக வெளிநாடுகள்ல இருந்து ஆளுக்கு போய் அவங்களுக்கு குடியுரிமை கொடுத்து வச்சுக்கிற இது ஒட்டுமொத்த டெமோகிராஃபியை உலகத்தினுடைய சூழ்நிலையுமே மாற்றி விட முடியும் இப்ப அஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த ஒழுக்கக்கேடு அப்படிங்கிற ஒண்ணு மிஞ்சின காரணத்தினால குடும்பம்ங்கிற அந்த செட்டப்பு செதஞ்சிருச்சு. அது செதஞ்ச காரணத்தினால ஒட்டுமொத்த சொசைட்டியும் நாடுமே செதஞ்சிருச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த மாதிரி உள்ளதுக்கான அவர்கள் அன்று இந்த மாதிரி இதையெல்லாம் ஒரு ஒழுக்கம் இல்லை, நாங்கள் நாகரிகமானவர்கள், ரொம்ப ஓப்பன் சொசைட்டி அப்படின்லாம் ஒழுக்கக்கேட்டை ஓப்பன் சொசைட்டின்னு காட்டின காரணத்தினால அதுக்கான ப்ரைஸை பே பண்றாங்க. அதை வந்து மற்ற இடங்கள்ல பே பண்ற அளவுக்கு வந்துடக்கூடாது. இதை நார்மலைஸ் பண்ணிடக்கூடாது. எல்லாரும் ஒழுக்கம் உள்ளவர்களாக வாழ வேண்டும். ஒழுக்கம் உள்ளவர்களாக வாழணும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒவ்வொரு தனி மனிதனும் அவன் லெவல்ல வந்து எந்த காரியத்தை செய்தாலும் அல்லாவுக்காக செய்யணும். இந்த இஹ்லாஸ் உள்ளுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, இந்த இந்த தூய்மையான அல்லாவுக்கான செய்யக்கூடிய எண்ணம் மனதுக்குள்ளே வந்து விட்டது அப்படின்னு சொல்லி சொன்னா, அவர்கள் இந்த மாதிரி உள்ள அவங்களுக்கு வரக்கூடிய தீங்குகள்ல இருந்து ஒழுக்கக்கேடான காரியங்களுக்கு போறதுல அவங்களுக்கு வர்ற டெம்டேஷன்ல இருந்தெல்லாம் பாதுகாக்கிற பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அப்ப அடிப்படையில் நாம வந்து எதை செய்தாலும் அல்லாஹ் உட்கார்ந்து செய்யணும், தூய்மையா செய்யணும். வேற இந்த உலகத்துல அவர் பாப்பார் இவர் பாப்பாருன்னு இல்லாம, இந்த உலகத்துல பலர் மெச்சணும் அப்படின்னு இல்லாம, அவங்க நல்லதுன்னு சொல்லணும் அப்படி இல்லாமல் நாம இந்த நல்ல காரியங்களை எல்லாம் நம்ம என்ன செய்தாலும் அல்லாஹ் உட்கார்ந்து தூய்மையா செய்தோம்னு சொன்னா இந்த ஒரு ப்ரொடெக்ஷனை, இந்த பாதுகாப்பை அல்லாஹ் அளிப்பான். அப்ப நாமும் ஒழுக்கமானவர்களாக இருப்போம், நம்முடைய சந்ததிகளும் ஒழுக்கமானவர்களாக இருப்பாங்க, ஒட்டுமொத்த சொசைட்டியும் ஒழுக்கமான சந்ததியினாக இருக்கும், குடும்பம் அப்படிங்கிற அமைப்பு பாதுகாக்கப்படும். அப்ப அது எதிர்காலத்திற்கு இந்த சமுதாயத்துக்கும் உதவும் அப்படிங்கிறத ஒரு மனிதன் ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்பதற்கு எவ்வளவு நிர்பந்தமான சூழ்நிலையிலும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒழுக்கமாக இருந்தாங்க அதிலிருந்து அவங்களை காப்பாத்துறதுக்கு அல்லாஹ் எப்படி உதவுனான், ஏன் உதவினான்ங்கிற காரணங்களை புரிந்து நாமும் நம்முடைய வாழ்க்கையில் அப்ளை பண்ணும்போது வரக்கூடிய வரக்கூடிய தலைமுறைகளையும் ஒழுக்க சீலர்களாக, நல்லொழுக்கம் உள்ளவர்களாக மாற்றி வளர்ப்பதற்கான வாய்ப்பை இந்த வரலாற்று சம்பவத்தில் படிப்பினையை பெற முடியும் என்பதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு விளக்குகின்றான். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.